வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக, மிகவும் திறமையான முறையில் போதைப்பொருள் கடத்தல் எல்லைக்கு அப்பால் சவுதி அரேபியா சுங்கத்தினால் பிடிபட்டிருக்கின்றது தொடர்பான விசேட செய்தியை முதலில் பார்த்து விடுவோம். போதைப்பொருள் கடத்தல் முயற்சிகளை சவுதி அரேபியா இன்னும் திறமையானவர்கள் வாகனங்களில் எதிர்பாராத பாகங்கள் பெட்டிகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப்பொருளை இவ்வாறு பிடிபட்டிருப்பதாக சுங்க ஆணையகம் ஒரு விசேட காணொலியொன்றையும் வெளியிட்டுள்ளனர். சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை சவுதி அரேபியாவுக்குள் கடத்தி வந்த 3 முயற்சிகளை சில நாட்கள் தோற்கடிக்கப்பட்டதாகவும் 2 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சுங்க ஆணையகம் வெளியிட்டிருக்கும் விசேட செய்தி தொகுப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் மாரடைப்பின் காரணமாக இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் காலமாகியிருக்கின்றார். இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் மாரடைப்பின் காரணமாக ஜித்தாவின் அருகே இருக்கும் குலை சென்ற இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சிவபிரசாத் வயது 53 என்று அறிய முடிகின்றது. இவர் குலைஸ் அருகே இருக்கும் தட்டச்சு பட்டறையில் பணிபுரிந்து வந்திருக்கிறார். தற்சமயம் இவருடைய உடல் ஜித்தா அபூரில் இருக்கும் கிங் அப்துல்லா மருத்துவ வளாக பிணவரையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இவருக்கு எமது ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை வெளிப்படுத்தி நிற்கின்றோம். சவுதி அரேபியாவில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 19,541 சட்டம் மீறியவர்கள் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலை, குடியிருப்பு, எல்லை பாதுகாப்பு சட்டங்கள் மீறுபவர்கள் என்ற அடிப்படையில் உள்துறை அமைச்சின் கடுமையான சொல்ற நடவடிக்கையின் அடிப்படையில் டிசம்பர் 26 தொடக்கம் ஜனவரி 1ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்புகளின் அடிப்படையில் 19,541 பேர் கைது செய்யப்பட்டனர். பாதுகாப்பு படைகளின் பல்வேறு பிரிவுகளும் பொது இயக்குநர்களும் இணைந்து இந்த விசேட களத்தீர்வில் ஈடுபட்டனர். ரியாத் மண்டலம் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் திரியா கிளை நடத்திய 23வது மாபெரும் இரத்த தான முகாம் பற்றிய சீட தொகுப்பொன்று. அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்றிருந்தது. இரத்த முகாமுக்கு அறிவிப்பு செய்தவுடன் அயராத உழைப்பிலும் தொடர் அழைப்பு பணியிலும் இறைவனின் கிருபையினாலும் ரியாத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் 50க்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய இரத்தத்தை தானமாக வழங்கினார். குருதி வழங்கிய அனைவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களும் மற்றும் உணவுப் பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது, பரிசுகளும் கூட. முகாமுக்கு தோழமை அமைப்புகளின் சார்பில் NRT சட்டத்துணை ஒருங்கிணைப்பாளர், NRTIA Saudi Arabia மண்டல துணை அமைப்பாளர்கள் மருத்துவர் சந்தோஷ் அவர்களும், யூனிவர்சல் வெளிநாடு தமிழர் நலச்சங்கம் சையது மரக்காயர் அவர்களும், சவுதி அரேபியா நியூஸ் அனீஸ் ஆகியோர் மற்றும் தோழமை உறவுகளும் வருகை தந்து நிகழ்ச்சியை மேலும் சிறப்பித்திருந்தனர்.
உங்கள் அனைவரது உழைப்புகளும் பங்களிப்பையும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் அங்கீகரித்து நன்மைகள் வழங்கி அருள் புரிய வேண்டும். என்றும் கடல் கடந்த மனிதநேய சேவையில் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் திரியா டல்லா கிளை, ரியாத் மத்திய மண்டலம், சவுதி அரேபியா. ஸ்வைஃபா 2025ஆம் ஆண்டு மனிதநேய சேவை விருதை பெற்ற Indian welfare forum Saudi Arabia மண்டலம். இறைவனின் பேரருளால் உங்கள் அனைவரின் ஒப்பற்ற உழைப்பினால் சைஃபா அமைப்பு வழங்கிய 2025ஆம் ஆண்டு மனிதநேய சேவையாளர் விருது நம்முடைய இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் அமைப்பிற்கு கிடைத்திருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் இந்த விருதினை ரியாத் மண்டல முன்னாள் தலைவர் தலைமை பிரதிநிதி ஹசன் கனி அவர்களும், மாநில செயலாளர் சிவகாசி முஸ்தபா அவர்களும், மேற்கு மண்டல துணைத் தலைவர் அப்துல் சமது அவர்களும் பெற்றுக்கொண்டனர். விருதை குறிக்கோளாக கொண்டு பணியாற்றும் பலருக்கு மத்தியில் தங்கள் சேவை எந்த நிலையிலும் சந்தைப்படுத்திக் கொள்ளாத ஒரு அமைப்பை இனம் கண்ட இந்த விருதை அளித்து உற்சாகமூட்டிய சைஃபா அமைப்பிற்கும் அதன் நிறுவனர் ஃபோரா ராஃபி அவர்களுக்கும் இந்த விருதை பெற்ற துணை நின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் அமைப்பாய் திரள்வோம். பாதிக்கப்படும் உயிர்கள் அத்தனையும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். இதுபோன்ற விருதுகளை நாம் களத்தில் களமாடும் தருணத்தில் ஏற்படும் களைப்பை நீக்க உற்சாக பானமாக அருந்தி தொடர்ந்தும் களமாடுவோம். நம்முடைய உலக வாழ்க்கையில் இலக்காயிருக்கும் மறுமையை நன்மை அள்ளிச் சென்று வெல்வோம். என்றும் தோழமையுடன் நூர் முகமது, சவுதி அரேபியா மண்டல ஒருங்கிணைப்பாளர், Indian welfare forum. Saudi Arabia முழுவதும் தமிழ் கலாச்சார பண்பாட்டினை போற்றிடும் விதமாக தமிழ் மக்களை ஒன்றிணைத்து பல்வேறு தமிழ்ச் சங்கங்கள் சார்பாகவும் கொண்டாடப்படுகிறது. தாயிஃப் தமிழ் சங்கம் சார்பில் வருகின்ற 17ஆம் திகதி அன்று அல் அக்ஸா தமிழ் சங்கம் சார்பாக, ஜூஃபைல் தமிழ் சங்கம் சார்பாகவும் 24ஆம் திகதி அன்றும் கொண்டாடப்பட இருக்கிறது. தாயிஃப் தமிழ் சங்கம் சார்பாக 17ஆம் திகதியும், அல் அக்ஸா தமிழ் சங்கம் சார்பாக 17ஆம் திகதியும், ஜுஃபைல் தமிழ் சங்கம் சார்பாக 24ஆம் திகதியும் மிக சிறப்பான முறையில் தமிழ் கலாச்சார பண்பாட்டினை போற்றிடும் விதமாக இந்த சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றிடும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற இருப்பதனால் சவுதி அரேபியா தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பொறியியலாளர் ஹாஜா மைதீன் அவர்கள் தெரிவிக்கின்றார். குறிப்பாக அல் அக்ஸா தமிழ் சங்கம் சார்பாக மேலும் விவரங்கள் தேவை என்றால் 966 050753 2042 என்ற எண்ணில் அழைக்கலாம். அடுத்து வானிலை பற்றிய சிறப்பு அறிக்கை ஒன்று. சவுதி அரேபியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி புதன்கிழமை வரை தொடரும் என்றும் தேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கின்றது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை தாஃபு மதீனா பகுதிகளிலும், ஞாயிறு மாலை தொடக்கம் செவ்வாய் வரை அல் யூப் மற்றும் வடக்கு எல்லை பகுதிகளிலும், திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கெயில் மற்றும் அல் ஹாசிம் பகுதிகளிலும் மழை பெய்யும். திங்கள் தொடக்கம் புதன் வரை ரியாத் பகுதி வரை நீடிக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் கிழக்கு மாகாணத்தையும், திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் மக்கா பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும்.
சவுதி அரேபியாவில் உள்நாட்டு குடிமக்களுக்கான வேலைவாய்ப்பை சவுதி அரேபிய அரசு மேம்படுத்தி வருகின்றது. 2024ஆம் ஆண்டில் தனியார் துறையில் 24 லட்சம் சவுதிகள் வேலை செய்வதாகவும் 3 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்த இருப்பதாகவும் அமைச்சு சார்பாக செய்தி வெளியாகி இருக்கிறது. வேலைவாய்ப்பின்மை சதவீதம் 3 வீதமாக குறைவடைந்திருப்பதாகவும் G20 நாடுகளின் வேலைவாய்ப்பின்மையில் சவுதி அரேபியா 5வது இடத்தை பிடிக்கின்றது. விசன் 2030 ஆண்டின் இலக்கத்தை தாண்டி சவுதி அரேபியா உள்நாட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பில் புதிய வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது. ரியாத் மெட்ரோ அனைத்து வழித்தடங்களும் செயல்பட தொடங்கியது. ரியாத் மெட்ரோவின் 6 வழித்தடங்களில் 5 வழித்தடங்கள் ஏற்கனவே திறம்பட செயல்பாட்டில் இருக்க நிலையில் இன்று 6வது வழித்தடமான ஒரேஞ்ச் லைனும் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. மெட்ரோ செயற்பாடுகள் தற்சமயம் சவுதி அரேபியா முழுவதும் அத்தியாவசிய சேவைகளில் ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதில் பயணம் செய்வதனால் இலகுவான பயணங்களை மேற்கொள்ளலாமா? உங்களுடைய சம்பள வரம்புக்கு உட்பட்டு இதில் பயணம் செய்தால் போக்குவரத்துக்கள் இலகுவானதாக இருக்குமா என்பதை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நேற்றைய செய்திகள் பார்வையிட தவறியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கிற்கு சென்று பார்வையிடுங்கள். நேற்று முக்கியமான பல செய்திகளை தந்திருந்தோம். குறிப்பாக சவுதி அரேபியாவில் இகாமா கட்டணங்களில் மாற்றங்கள் தொடர்பான செய்திகளையும் தந்திருந்தோம். நேற்றைய கொமன் விவரங்களை பார்த்தால் நிறைய நண்பர்கள் சவுதி அரேபியாவில் கடுமையான குளிர் வாட்டி வதைப்பதாகவும் தங்கள் பகுதிகளில் இருக்கும் வெப்பநிலை தொடர்பான பதிவுகளையும் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஜித்தாவில் மழை பெய்தால் குளிர் அதிகம் என்றும் ஒருவர் பதிவிட்டிருக்கின்றார். பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை குறைவான டிகிரியிலேயே காணப்படுகின்றது. தமாம் பகுதியிலும் கடுமையான குளிர்காற்றை வீசிக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார் துனிஸ் என்று நினைக்கின்றேன். இன்னும் ஒருவர் பதிவிட்டிருக்கின்றார், ரியாத்தில் 2 டிகிரி செல்சியஸ் கடுமையான குளிராக இருப்பதாகவும் பதிவிட்டிருக்கின்றார். JAFFNA Tamil TV இல்லை, இது இந்தியா தமிழ் டிவி என்று பதிவிட்டிருக்கின்றார். கண்டிப்பாக சமூக வலைத்தளங்களை பார்வையிட்டால் சவுதி அரேபியாவில் நிறைய சமூக ஆர்வலர்களாக இருப்பவர்கள் இந்தியர்களாகவே இருக்கின்றார்கள். எங்களுக்கு நிறைய செய்திகளை அவர்களையும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவிற்கும் இலங்கை தூதரக வலைத்தள முகவரியில் சென்று பாருங்கள், ஏதாவது செய்திகள் இருக்கின்றதா என்று நீங்களே தேடி பாருங்கள். செய்திகள் எங்கிருந்து வருகின்றதோ அதை அப்படியே தருகின்றோம். சில இடங்களில் மலையாள செய்திகளில் நிறைய செய்திகள் இருக்கின்றது, அதையும் மொழியாக்கம் செய்து தந்து கொண்டிருக்கின்றோம். சர்வீஸ் பணம் சவுதி அரேபியாவில் இருக்கும் பணிப்பெண்களுக்கு இல்லையா, அறிய தரவும் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் தொழிலாளர் சட்டங்களின் அடிப்படையில் எண்ட் ஆஃப் the service, அதாவது பணி முடிவடையும் நேரங்களில் உங்களுக்குரிய பணங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தொழிலாளர் சட்டம். முதலாளிகள் உதை கொடுப்பதில்லை. அதற்குரிய காரணங்களை நீங்கள் நீதிமன்றங்களூடாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர உங்கள் இருக்கும் முதலாளிமார்களுடைய செயற்பாடுகள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தொழிலாளர் சட்டங்களை அப்படியே தந்திருந்தோம், அவ்வளவுதான்.
ஜித்தாவிலிருந்து டைரக்ட் ஃப்ளைட் என்று பதிவிட்டிருக்கின்றார். எப்போது என்று கேட்கின்றார். ஜித்தாவிலிருந்து திருச்சிக்கு அதற்குரிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் மிக விரைவில் நேரடி விமான சேவைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திருச்சி விமான நிலைய சார்பாக ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.